வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் என்னோடய நெல் வயலில் வந்து மஞ்சளாக இருக்குது, இதுக்கு நான் என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாரு. இதுக்கு உண்டான தீர்வான தான் இந்த வீடியோ அமையன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி இது எல்லா சப்ஸ்கிரைபரும் இது தெரிஞ்சுக்கணும். நெல் விவசாயம் பண்ணுற எல்லா விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் வயலில் என்ன பிரச்சனை வருதோ அதுக்கு உண்டான தீர்வு உங்களுக்கு வந்து நீங்களே செஞ்சுக்கலாம். அதுக்கு சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வரும். அதுமாரி உங்களோட சந்தேகங்கள், கருத்துக்கள் அனைத்துக்குமே இதில் வந்து தீர்வு சொல்லப்படும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், சார் என்னோடய வயலில் வந்து இலை வந்து மஞ்சளாக இருக்குது, இதுக்கு நான் என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதற்கான வீடியோ தான். இப்போ ஒன்றும் இல்லை விவசாயிகளே, இப்போ நெல் விவசாயம் பண்ணுறீங்கன்னா 3 விதமாக உங்கள் வயலில் மஞ்சள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தழைச்சத்து குறைபாடு. இந்த தழைச்சத்து குறைபாடால் கூட உங்களுக்கு வந்து அந்த நெல் பயிர் வந்து மஞ்சள் ஆகும். எப்படி வந்து தழைச்சத்து குறைபாடு இருந்ததுன்னா மஞ்சள் ஆகும்னா, அடி தண்டுலேருந்தே மஞ்சள் வந்து மேல் நோக்கி போகும். அடில் தண்டுலேருந்து மேல் நோக்கி போகும். அப்படி இருந்ததுன்னா அது வந்து தழைச்சத்து குறைபாடு. இதுக்கு நீங்கள் வந்து என்ன மருந்து அடிக்க வேணாம். உங்களுக்கு வந்து யூரியா இருக்கு இல்லையா, இந்த யூரியா வந்து நீங்கள் வயலில் போடணும். யூரியா சத்து இல்லை, அது தழைச்சத்து இல்லை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு யூரியா போடணும். இதுக்கு வந்து நீங்கள் தண்டுலேருந்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தண்டுலேருந்து மஞ்சள் ஆச்சுன்னா இது வந்து தழைச்சத்து குறைபாடு. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ யூரியா போட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து இல்லாமல் போயிடும். அவ்வளோதாங்க. அடுத்தது வந்து ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, துத்தநாக சத்து குறைபாடு இருந்தாலும் மஞ்சளாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னா, இலைகள் இருக்கு இல்லையா, இலை அந்த நம்ம தண்டுலாம் மஞ்சளாக இருக்காது, இலைகள் மட்டும் அப்படியே மஞ்சளாக மாறும். அப்படியே சத்தின்மை மாரி வேற பச்சைத்தன்மை இழந்து அப்படியே ஒரு மஞ்சளாக இருக்கும். அந்த மாதிரி இலை மட்டும் மஞ்சளாகுதுன்னா துத்தநாக சத்து குறைபாடு அப்படின்றது தான் அர்த்தம். இதுக்கு நீங்கள் வந்து ஜிங்க் சல்பேட் ஒரு 5 கிலோ ஏக்கருக்கு, ஒரு 10 கிலோ மணலோட கலந்து ஒரு ஏக்கருக்கு நான் சொல்கிற அளவு கலந்து நீங்கள் வயலில் போட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து பயிர்களுக்கு இல்லாமல் பயிர்களுக்கு துத்தநாக சத்து வந்து முழுமையாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி இருக்கும். மூணாவது பாக்டீரியல் இலைக்கருகல் நோய். இது என்ன செய்யும்னா, நம்ம இலையில் நுனியிலேருந்து அப்படியே மஞ்சளாக வரும், நுனி வந்து கருவி வரும். அந்த மாதிரி வந்து அதே மாதிரி கால் நேரத்தில் போய் பயிரை போய் பார்த்தீங்கன்னா அப்படியே பனித்துளி பட்ட மாரி அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே துளி துளியாக நிற்கும் நுனியில், இலை நுனியில். இந்த மாரி இருந்தால் இலை உறை அழுகல் நோய். இது ஒரு ஃபேக்டரியா நோய்ங்க. இதுக்கு வந்து நீங்கள் மைசின் அப்படின்னு மருந்து இருக்குது. இது ஏக்கருக்கு 16 கிராம் அப்படின்ற இதில் இது பாக்கெட்டு வீதம் 8 கிராம் இதுலேயே கிடைக்கும். ஒரு 2 பாக்கெட்டு ஏக்கருக்கு 16 கிராம் வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த மஞ்சளாக வர்றது மாறிடும். சரி விவசாயிகளே, நான் வந்து நெல் வயலில் மஞ்சள் நிறம் மாறுறதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்லியிருக்கேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து விவசாய உள்ளங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.